Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ ஸ்பாஞ்சு தோசை இல்லை மிருதுவான தோசை, Soft dosa எல்லாம் வந்து ஒரே தோசை தான். அதை இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் தான் நம்ம ஊற வச்சு நல்லா கழுவி மிஷினில் வந்து கிரைண்டரில் வந்து அரைக்க போகிறோம். இப்போ இதை நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறோம். ஊற வச்சு அரைச்சி ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு, கூட கூட நேரம் வந்து புளிக்கலாம். நைட் அரைச்சி வச்சு காலையில் கூட சுடலாம். அதுக்கப்புறம் இந்த மாவு நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். இதுதான் சாஃப்ட்டு தோசைக்கான மாவு. இப்போ நம்ம தோசை ஊற்ற போகிறோம். தோசை ஊற்ற போகிறோம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ தோசை வெந்துருச்சு. ஸ்பாஞ்ச் தோசை பாருங்கள் எப்படி ஸ்பாஞ்சு தோசைக்கு. இப்போ பாருங்கள் தோசை எப்படி புளி புளியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி வரணும். அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு நல்லா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ தான் தோசை சாஃப்டாக இருக்கும். ம் இப்போ மூடிடணும். இப்போ தோசை வெந்துருச்சு. சாஃப்ட் தோசை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் சாஃப்ட்டு ஸ்பாஞ்சு தோசை. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். இப்போ இதுக்கு புதினா சட்னி அரைச்சிருக்கு, தாளித்து வச்சுருக்கு. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.